அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். நெடுந்தீவு கடற்பரப்பில் பதற்றம். இந்திய மீனவர்களின் தாக்குதலில் கடற்படை வீரர் பலி. இலங்கையில் சிறை செல்பவர்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல். மன்னார் முருங்கன் பிரதான வீதியில் கோர விபத்து, இளம் குடும்பஸ்தர் பலி. ராமர் பாலம் செயற்கைக்கோள் புகைப்படத்தை வெளியிட்ட ஐரோப்பிய விண்வெளி மையம். கனடாவில் அகதி அந்தஸ்து கோரும் தமிழர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். வவுனியாவில் இளைஞர் குழு அட்டகாசம், இருவர் காயம். 4 வருடங்களில் 1700 வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். காசா போரில் 21,000 குழந்தைகள் காணாமல் போயுள்ளதாக தகவல். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை பிடிக்க சென்ற கடற்படை வீரர் ஒருவர் இந்திய மீனவர்களின் தாக்குதலில் உயிரிழந்தார். ரத்நாயக் என்ற இலங்கை கடற்படை வீரரே இவ்வாறு உயிரிழந்தார். இதன்போது 10 இந்திய மீனவர்களும் ஒரு படகும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. நெடுந்தீவு கடற்பரப்பில் இன்று அதிகாலை சட்டவிரோதமான முறையில் மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய இழுவை மடி படகை பிடிக்க காங்கேசன்துறை கடற்படை முகாமிலிருந்து கடற்படையினர் சென்றிருந்தனர். இந்திய மீனவர்களின் படகை கைப்பற்ற முனைந்த போது இந்திய மீனவர்களுக்கும் கடற்படைக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாகவும் இதன்போது உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் 10 பேரும் மீனவர்கள் வந்த படகும் காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. உயிரிழந்த கடற்படை வீரரின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனையின் பின்னர் உயிரிழப்புக்கான காரணம் தெரியவரும். சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாண போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். திருட்டு மற்றும் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளவர்களின் எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்து வருவதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2021ஆம் ஆண்டில் 1202 பேரும், 2022ஆம் ஆண்டில் 3956 பேரும், 2023ஆம் ஆண்டில் 5687 பேரும் திருட்டு மற்றும் கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புடையவர்கள் என சிறைச்சாலை திணைக்களம் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டில் திருட்டு கொள்ளை சம்பவங்களில் 19 பெண்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் 2022இல் 41ஆகவும் 2023இல் 61ஆகவும் அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
மன்னார் முருங்கன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முருங்கன் ரயில் கடவை பகுதியில் பேருந்தும் மோட்டார் சைக்கிளும் மோதியதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளம் குடும்பஸ்தர் சம்பவ இடத்தில் மரணமடைந்துள்ளதாக தெரிய வருகிறது. குறித்த விபத்து இன்று மாலை 5 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. மன்னாரிலிருந்து சென்ற தென்பகுதியைச் சேர்ந்த தனியார் பேருந்தும் வவுனியா பகுதியிலிருந்து முருங்கன் வீதி நோக்கி வந்த மோட்டார் சைக்கிளும் முருங்கன் கற்கிடந்த குளம் கிராமத்திற்கு இடையில் உள்ள ரயில்வே கடவை பகுதியில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் சம்பவ இடத்தில் மரணமடைந்துள்ளார். மரணமடைந்தவர் நானாட்டான் பிரதேசத்தில் உள்ள தாளம்பன் நாகசெட்டி கிராமத்தைச் சேர்ந்த சுந்தரலிங்கம் தீபன் என்ற இளம் குடும்பஸ்தர் என தெரிய வருகிறது. மேலும் சடலம் முருங்கன் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை முருங்கன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகத்தின் தனுஷ்கோடிக்கும் இலங்கையின் தலைமன்னாருக்கும் இடையே ராமர் பாலத்தின் செயற்கைக்கோள் புகைப்படத்தை ஐரோப்பிய விண்வெளி மையம் வெளியிட்டுள்ளது. 1975ஆம் ஆண்டு விண்வெளி ஆய்வுக்காக பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நிறுவப்பட்ட ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையத்தில் 22 நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளனர். இந்த விண்வெளி ஆய்வு மையம் குறித்த புகைப்படத்தை தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளது. சென்டினல் 2 என்ற செயற்கைக்கோள் வழியாக இந்த புகைப்படம் எடுக்கப்பட்டுள்ளது. அந்த புகைப்படத்தில் ராமர் பாலம் என அழைக்கப்படும் ஆதாமின் பாலம் இந்தியாவின் தென்கிழக்கு கடற்கரையில் உள்ள ராமேஸ்வரம் தீவு மற்றும் இலங்கையின் வடமேற்கு கரையில் உள்ள மன்னார் தீவு இடையே அமைந்துள்ளது. இந்த பாலம் இந்திய பெருங்கடலின் நுழைவாயிலான மன்னார் வளைகுடாவை வங்காள விரிகுடாவின் நுழைவாயிலான பாக் ஜலசந்தியிலிருந்து பிரிக்கிறது. இந்தியாவையும் இலங்கையையும் இணைந்த நிலத்தின் எச்சங்கள் என புவியியல் சான்றுகள் தெரிவிக்கின்றன. இந்த பாலம் 15ஆம் நூற்றாண்டு வரை பயணிக்கக்கூடியதாக இருந்தது. பின்னர் புயல்களால் படிப்படியாக அரிக்கப்பட்டது. மன்னார் தீவு சுமார் 130 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது மற்றும் இலங்கையின் பிரதான நிலப்பகுதியுடன் சாலை பாலம் மற்றும் ரயில் பாலம் மூலம் இணைக்கப்பட்டுள்ளது. அதன் எதிர்பக்கத்தில் ராமேஸ்வரம் தீவு இந்திய நிலப்பரப்பின் பாம்பன் பாலத்தின் மூலம் இணைக்கப்படுகிறது. கனடாவில் புகலிடம் கோருவோர் தொடர்பில் புதிய நடைமுறைகளை நடைமுறைப்படுத்துமாறு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். கனடாவில் புகலிடம் கோருவோரின் எண்ணிக்கையில் சடுதியான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய விரைவாக விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு முடிவுகளை அறிவிக்குமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. அகதி அந்தஸ்து கோரிக்கையை பரிசீலனை செய்ய இதுவரை 18 மாத காலங்கள் எடுக்கப்படுகின்றன. எனினும் அதனை 9 மாதங்களாக குறைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக தலைநகர் ஒட்டாவாவில் அறிமுகம் செய்யப்படுவதுடன் விரைவில் நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. வவுனியா தேக்கவத்தை பகுதியில் இளைஞர் குழு ஒன்று மேற்கொண்ட தாக்குதலில் இருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா தேக்கவத்தை பகுதியில் வசிக்கும் இளைஞர் ஒருவர் குழாய் கிணறு நிர்மாணிக்கும் தொழிலை செய்து வருகின்றார். குறித்த இளைஞர் வவுனியா நகரில் இருந்து வீடு சென்ற போது அவரை வழிமறைத்த குழு ஒன்று அவர் மீது போத்தல்கள் மற்றும் தடிகளால் தாக்குதல் நடத்தியுள்ளது. அத்துடன் குறித்த இளைஞரின் வீட்டுக்குள் நுழைந்து இளைஞரின் தந்தை மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. காயமடைந்த இருவரும் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை குழாய் கிணறு நிர்மாணம் தொடர்பில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நபர் ஒருவர் தனக்கு மிரட்டல் விடுத்ததாக பாதிக்கப்பட்ட இளைஞன் தெரிவித்துள்ளதுடன் அதன் தொடர்ச்சியாக இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றதா என்ற கோணத்திலும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் சுகாதார அமைச்சிலிருந்து பெறப்பட்ட சமீபத்திய தரவுகளின்படி கடந்த 4 வருடங்களில் நாட்டில் உள்ள வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறி வருவதாக வைத்திய மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான டாக்டர்கள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் சமல சஞ்சீவ தெரிவித்துள்ளார். 2000 ஆண்டில் கிட்டத்தட்ட 100 மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறினர். கடந்த ஆண்டு இந்த எண்ணிக்கை கிட்டத்தட்ட 800ஆக அதிகரித்துள்ளது. இதனால் நாட்டை விட்டு வெளியேறும் வைத்தியர்கள் வேகம் எடுத்துள்ளதுடன் சில வைத்தியர்கள் அரசு சேவையில் சேர்ந்த பின்னர் நாட்டை விட்டு வெளியேறுவதும் மருத்துவ இறுதி பரீட்சையில் சித்தியடையும் வைத்தியர்கள் அரசு சேவையில் சேராமலேயே நாட்டை விட்டு வெளியேறுவதும் அண்மைக்கால நிகழ்வுகளாக உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சமூக அரசியல் பொருளாதார அமைப்பில் நம்பிக்கை இல்லாமையே இதற்கு முக்கிய காரணம் என்பதுடன் அவர்களின் பிள்ளைகளின் கல்வி மற்றும் சமூக நலன் சார்ந்த சேவைகளில் நம்பிக்கையின்மையும் இன்னொரு காரணமாக மாறியுள்ளது. நிபுணத்துவ வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியதன் விளைவாக ஆரம்ப சுகாதார மற்றும் சமூக சுகாதார அமைப்புகளின் வீழ்ச்சி அதிகரித்துள்ளதாகவும் பல மாவட்டங்களில் இலவச சுகாதார சேவையின் கீழ் மருத்துவ சிகிச்சை பெறுவதில் சிரமங்கள் அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலைமையை உடனடியாக தீர்க்க அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் பொதுமக்கள் சுகாதார சேவைகளை பெறுவதில் பெரும் சிரமங்களையும் தனியார் துறையிடமிருந்து மருத்துவ சிகிச்சை பெறுவதில் பெரும் செலவுகளையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று அவர் கூறினார். நாட்டை விட்டு வெளியேறும் விசேட வைத்தியர்களால் அரசு சேவைக்கு மாத்திரமின்றி தனியார் வைத்தியசாலைகளுக்கும் பாதிப்பு ஏற்படும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். காசா போரின் போது 21,000 பாலஸ்தீன குழந்தைகள் காணாமல் போயுள்ளதாகவும் 4000 குழந்தைகள் இறந்துள்ளதாகவும் சேவ் the children வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையில் தெரியவந்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் உறுப்பினர்கள் இஸ்ரேலுக்குள் நுழைந்து தொடர் தாக்குதல்களுக்கு பிறகு இஸ்ரேல் காசா பகுதி மீது தாக்குதல் நடத்த தொடங்கியது. அந்த தாக்குதல்களில் 37,500க்கும் மேற்பட்ட காசா மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் குழந்தைகள் என தெரிய வந்துள்ளது. யுத்தத்தின் போது இழந்த பிள்ளைகளை அவர்களது பெற்றோருடன் ஒன்றிணைப்பதற்கு சாத்தியமான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ள போதிலும் அதிகரித்து வரும் மோதல்கள் காரணமாக இந்த நிலைமை கடினமாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தவிர இஸ்ரேல் ராணுவத்தால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட குழந்தைகளும் கணிசமான அளவில் இருப்பதாகவும் அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.